பிள்ளைகள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது அஸ்னா அனுப்புன ஒரு கேள்வி, இது எவ்வாறு செய்வது அப்படிங்கிறது. இது தரம் பதினொன்றில் கலவைகள் என்ற பாடத்தில் செறிவு தொடர்பான வர ஒரு வினா ஒன்று. இதை எவ்வாறு செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட், இதில் உங்களுக்கு தெரியும் பூஜ்ஜியம் தசம் நாலு மூல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ செறிவுடைய, இந்த அளவு செறிவுடைய சோடிய ஐதரோக்சைடு கரைசலின் ஐநூறு மில்லிலிட்டர் தயாரிக்க தேவையான சோடிய ஐதரோக்சைட்டின் திணிவு யாது? நமக்கு முதல்ல இங்கே கொடுத்துருக்க தரவுகளை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியும் செறிவு, செறிவை குறிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துறது சி அப்படிங்கிறது. இப்போ பூஜ்ஜியம் தசம் நாலு மூல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. அதே மாதிரி ஐநூறு மில்லிலிட்டர் க கரைசல் தயாரிக்கணுமா? ஆகவே கன அளவு we volume நம்ம சொல்கிறது ஐநூறு மில்லி லிட்டர். உங்களுக்கு தெரியும் செறிவு நம்ம கணிக்கிற நேரம் கன அளவு வந்து மில்லி லிட்டரில் இருக்க இயலாது, டெசிமீட்டர் கணத்தில் தான் கொடுக்கணும். ஆகவே இதை நம்ம டெசிமீட்டருக்கு மாற்றுறதா இருந்தால் ஆயிரத்தால் பிரிக்கணும். ஐநூறை ஆயிரத்தால் பிரித்தா தான் என்ன உருவாகும்? டெசிமீட்டர் கணம் உருவாகும். அப்போ ஐநூறு மில்லி லிட்டரில் வச்சுக்கிட்டு நமக்கு செய்ய முடியாது. ஆகவே இங்கே முதல்ல மூணு அளவை தான் நம்ம காணலாம். ரைட், இதுக்கு தான் நம்ம சமன்பாடு படிச்சிருக்கோம். என்னது? C equal N over V அப்படிங்கிற ஒரு சமன்பாடு. சி சமன் என்இங்கி வி. நமக்கு தெரியும் சி பூஜ்ஜியம் தசம் நாலு. இங்கே அலகுகள் போட தேவையில்ல, நீங்கள் பெருமானத்தை மட்டும் போட்டால் போதும். மூல் தெரியாது, கன அளவு ஐநூறு மில்லி லிட்டர் நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஐநூறு கீழ் ஆயிரம் டெசிமீட்டருங்கிறத தான் பயன்படுத்தணும். இதை நம்ம சுருக்கி இங்கே போடுவோம். அஞ்சின் கீழ் பத்து, இதை நம்ம சுருக்கணும்னா ஒன்றின் கீழ் ரெண்டு. ரைட், அப்போ ஒன்றின் கீழ் ரெண்டு அப்படிங்கிறது வரும் அரை. இப்போ இந்த ஒன்றின் கீழ் ரெண்டு இந்த பக்கம் வந்து என்ன செய்யப்படும்? பெருக்கப்படும். அப்போ உங்களுக்கு தெரியும் பூஜ்ஜியம் தசம் நாலு தர ஒன்றின் கீழ் ரெண்டு சமன். இங்கே பிரிப்படுறது சமனுக்கு இங்கே வந்தால் பெருக்கப்படும், சமன் என். அப்போ பெருக்கணும்னா எவ்வளோ வரும்? பூஜ்ஜியம் தசம் ரெண்டு மூணு, பூஜ்ஜியம் தசம் ரெண்டு மூணு தான் வரும். அப்போ இதை சி ஈக்குவல் என்ஓ விங்கிற சமன்பாட்டிலேருந்து நம்ம மூல் தான் கண்டுபிடிக்கலாம். ஆகவே கிரேட் டென்னில் நம்ம படிச்சிருக்கோம் மூல் காண்ற சமன்பாடு N equal simple M over capital M. இப்போ இது கிரேட் டென்னில் படிக்கிறபடி, அதாவது மூல் இருந்துச்சுன்னா மூளை காண்றதுக்கு பதார்த்தத்தில் திணிவையும் மூலர் திணிவையும் பிரதிட்டோம்னா சரி. அப்போ மூல் நமக்கு தெரியும் இங்கே பூஜ்ஜியம் தசம் ரெண்டு.
திணிவு தான் கேட்டிருக்கிறாங்க. ஆகவே சிம்பிள் எம் நமக்கு தெரியாது. கேபிட்டல் எம் நம்ம கண்டுபிடிக்கலாம். அது நம்ம சொல்கிறது மூலர் திணிவு. மூலர் திணிவு நமக்கு தெரியும், சோடிய ஹைட்ராக்சைடு மூலர் திணிவு. சோடியம் இருபத்தி மூன்று, ஆக்சிஜன் பதினாறு, ஐதரசன் ஒன்று. ஆகவே எல்லா சார் மூலக்கூற்று திணிவுகளை கூட்டினோம்னா நாற்பது கிராம் மூல் மைனஸ் ஒன். இதுதான் மூலர் திணிவு, நாற்பது கிராம் மூல் மைனஸ் ஒன். அதை நம்ம இங்கே பிரதிடுவோம். எம்மிங்கி நாற்பது கிராம் மூல் மைனஸ் ஒன். இப்போ இங்கே பிரிப்படுறதுக்கு நாற்பது இந்த பக்கம் வந்தால் என்ன செய்யப்படும்? பெருக்கப்படும். ரைட், அப்போ பெருக்குனா உங்களுக்கு தெரியும் எட்டு. நாற்பதை பூஜ்ஜியம் தசம் ரெண்டால் பெருக்கணும்னா எவ்வளோ வரும்? எட்டு கிராம். அப்போ நமக்கு தேவையான திணிவு எட்டு கிராம். நீங்கள் பெருக்கி பாருங்கள். நாலு ரெண்டால் பெருக்குங்க எட்டு. இங்கே ஒரு பூஜ்ஜியம் இருக்குது, இந்த ஒரு பூஜ்ஜியம் ஒன்று இருக்குது. ஆகவே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் வெட்டுப்பட்டுரும். ஆகவே எட்டு தான் வரும். எட்டு கிராம் திணிவாக இருக்கணும்.